வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி அசுரகாண்டத்தின் கடைசி பகுதியான 43 அமரர் சிறை புகு படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் அமரர் சிறை புகுபடலம். வற்புறு தைத்தியர் வருஞ்சுரரை நோக்கி முற்பகலின் எல்லையும் முறைப்பணி புரிந்தார். தர்ப்பமுடன் நின்று சமர் உன்னி வருவாரோ அற்புதம் இதற்புதம் இதென்றறையல் உற்றார். கிட்டினர்கள் வானவர் கிடைத்த தமர் என்னா முட்டினர் தெளித்து அவுணர் முன்பின் இருபாலார். ஒட்டினர் முனிந்து அயில்கள் உய்த்தனர் கைவாளால் வெட்டினர் குனித்து வில்வடிக்கணை விடுத்தார். எழுப்படை விடுத்தனர் எடுத்த கதை விட்டார். மழுப்படை எறிந்தனர் வயிற்குலி சமுய்த்தார். நிழல் பரவும் முத்தலை நெடும் படைகள் தொட்டார். சுழற்றினர் உருட்டினர் சுடற்பரிதி நேமி. மாரியன இப்படை வழங்கி இமையோரும் சீரவுணராயினரும் சேர்ந்து பொறும் எல்லை சோரியது தோன்றியது தூய வெறும் பெற்றும் பாரிய உலத்திடை பரந்தெழு கனற்போல். அங்கம் எழு செங்குருதி ஆற்றின் நிமிர்ந்தோடி எங்கனும் நிறந்தன இமைப்பிலவர் வைகும் துங்கமிகு உம்பரிடை சூர்மதலை சீற்ற வெண்கனல் எழுந்து முன் மிசைந்திடுவதே போல். நீடிரு திறத்தரும் நெடும் படைகளேந்தி ஆடல் புரி காலை அழிந்தாற்றல் இலராகி ஓடினர்கள் வானவர்கள் ஒல்லை தொடர்ந்தே பின் கூடினர்கள் வெவ்வவுணர் குத்தினர்கள் பற்றி. சேன்கொடு முறிந்து படர்தேவர் குழுவோரை ஏன் கொடுவரும் தகுவர் யாத்தனர் புயங்கள் நான் கொடு திரும்பினர் நலம் கொள் கலைமானை மான் கொடு வரி தொகுதி வவ்வி அகன்று என்ன.
இடுக்கண் உரு தேவர் தமை ஈர்த்தனர் கொடியேகி மிடல் கதிரருக்கனை வெகுண்டு அவன் முன் உய்ப்ப கடக்கரிய வன்மையொடு காவல் கொடும் என்றான். தடக்களிறு மேல்வரு சயந்தனிவை கண்டான். கண்டான் வெகுண்டான் புகையாரழல் கல்லென் மேகம் உண்டான் எனவே உமிழ்ந்தான் ஒரு தன் சிலைக்கை கொண்டான் குணத்தின் இசை காட்டினன் கோட்டி நேர்போய் அண்டார் வெறுவக் கணை மாரிகள் ஆர்ப்பொடு உய்த்தான். பொழியும் பொழுதத்து அவுணப்படை போந்த வீரர் மொழியும் மனமும் நனிதாழ்த்திட முன்னரேகி ஒழியும் கடைநாள் அரண் வெற்பை உறாது சூழ்போம் சுழியும் கடல் போல் அவன் ஊர்கரி சுற்றி ஆர்த்தார். சயந்தன் மிசையும் பொலங்கிம்புரித்தந்த வெள்ளை கயந்தன் மிசையும் சிலை வாங்கிக் கணைகள் கோடி பயந்தந்திடத்தூர்த்தனர். சோமனைப் பன்னகங்கள் வயந்தன்னொடு போய் முயலோடு மறைக்குமா போல். கல்லென்றலற்றும் கழல் வீரர் கனைந்து சுற்றி செல்லென்று விட்ட கணையாவும் சிந்தி வல்லே மல்லொன்று மொயம்பிற் சரையந்தன் சரமாரி தூண்டி வில்லும் மனையோர் தனுவும் புவி வீட்டினானால். வீட்டிக் கணைகள் அவுணப்படை மீது தூர்த்து மோட்டுக்களிற்றின் தொகை தன்னை முகங்கொள் பாய்மா வீட்டத்தினைத் தேர் களை வீரர் இனத்தை எல்லாம் வாட்டிப் பின் வெள்ளம் ஒரு நூற்றினை மாய்வு செய்தான். வாலிற் புடைக்கும் புழைக்கை கொடு வாரியற்றும் காலிற் படுக்கும் மறுப்பாலடும் கந்தரம் போல் ஓலிட்டு உயிருண்டிடுமாங்கவன் ஊர்ந்த வேழம் சீலக்கதிரைச் சிறையிட்டவன் சேனை தன்னை. நூறாய் புகுதானவர் வெள்ளம் நொடிப்பின் மாய வீராய்ப் படையும் பல பூண்களும் மீனமாக ஆராய்க் குருதி பெயர்ந்தே அகல்வான நீத்தம் மாறாய்ப் பொருது மிசையோடி வளைந்து கொண்ட. காய் கொல்லிபமேற்சயந்தன் நடுகாலை தன்னில் பேய்கொல் உனைத் தீண்டின மேல் வரும் பெற்றியோராய் தீகொல் பறவை புரைவாய் எமர் சேனை தன்னை நீ கொல் அடுதியென வந்தனன் நீலகேசன். எண்ணத்தவரை அலைக்கின்ற இருண்ட கேசன் தன்னத்தவரை நிகர்கின்ற சயந்தன் முன்போய் விண்ணத்தவரை முகில் தாங்குறும் வேடமென்ன வண்ணத்தவரை குனித்தம்பெனும் மாறி தூர்த்தான். தூர்த்தான் அதுகால் சயந்தன் எதிர் தூண்டி வாழி தீர்த்தான் சரமாரியை அன்றியின் சின்னமாக்கி ஆர்த்தான் கவசம் அவனிட்டதை அம்பு நூறால் வேர்த்தான் உயிர்த்தான் இருட்குஞ்சியன் மேகமொப்பான். பாசம் பிணித்த அரணம் பரிவெய்த நீல கேசன் விடுத்தோர் பிறையம்பினை கேடில் விண்ணோர் ஈசன் சிறுவன் சிலை நாணை இருத்திசைத்தான் காசொன்று அரவம் துணிய பகை கவ்வுமா போல்.
சின்னம் படலும் பெருநான் சிலை வீழ விட்டு தன்னம் தனியாம் சயந்தன் சமர் செய்வதற்கு முன்னம் பயிற்றும் ஒரு மாயையை முன்னி ஆற்றி துன்னம் தரு பல் உருவம் கொடு தோன்றி உற்றான். ஒன்றே எனும் கரிமேல் வரும் ஒருவன் பல உருவாய் சென்றே திறம் பலவாலடச் செறி பேர் குடுமி குன்றே புரைய உணர்கிறை குறிப்பால் இது மாயம் என்றே நினைந்தவை மாற்றிடையாதும் செயல் இல்லான். மலைவு உற்று எதிர் நின்று ஆத்திடவாயற்றனன் மயங்கித் தொலையுற்றனன் இருள் குஞ்சியன் சூரன் மகன் அணிகம் மலைவுற்றன விரிகின்றன அலமந்தன வெறுவி உலைவுற்றன இறுதிப்பகல் ஒளி ஒற்றிடும் உயிர் போல். சோமாசுரன் மாயாபலி சுரகேசரி பதுமன் மாமாருத பலிதண்டகன் வாமன் மதிவருணன் சீமாகதன் முதலாகிய சேனை பெரும் தலைவர் ஆமாயம் இது என வந்தனர் அவ்விஞ்சையை உணரார். தாம் கற்றிடும் மாயப் பெரும் தனி விஞ்சை கண் முன்னி ஆங்குற்றிடும் அறவால் பொறு தன்னான் பொறிமாயம் நீங்கற்கரு நிலையாதலும் நெஞ்சம் தடுமாறி ஏங்குற்றனர் என் செய்குதும் யாமென்று நினைந்தார். அந்நேர் ஒரு காலம் தனிலாகின்றதும் தலைவர் தன்னேவலின் மெலிவுற்றதும் சயந்தன் பெருதிரலும் கொன்னே தன தனிகக் கடல் குறைகின்றதும் கண்டான். முன்னே இரவியை ஓர் பகல் சிறை வீட்டிய முதல்வன் அந்தரந்தனில் இரவியைச் சேர்த்திடும் அவுணன் இந்திரன் மகன் மாயை கொல் இதுவென எண்ணா முந்தை நாட்புக உதவிய மூலமாஞான மந்திரந்தனை உளந்தனில் விதிமுறை மதித்தான். மதித்து வெஞ்சுடற் பகையினன் சேரலும் மாயை விதித்த பல்லொரு போயின தமியனாய் விடலை கதக்களிற்றின் மேல் தோன்றினன் ஆயிரம் கதிரோன் உதித்த காலையில் கலையிலா குறைமதி ஒப்ப ஆன காலையில் இது புகர் விஞ்சை என்றறிந்து மானமுஞ்சின முஞ்சுட சயந்தன் உள்மருகித்தான வேழமே இருந்துழித் தேரொடும் சார்ந்து பானுகோபனான் பெயரினான் இணையென பகர்வான். வருதி இந்திரன் மதலை நின் மாயையும் வலியும் கருதியான் வரும் முன்னரே போயின கண்டாய் பருதி போலவே நின்னையும் இருஞ்சிறைப்படுப்பன் பொருதி வல்லையேல் என்றனன் சூர் தரு புதல்வன். வல்லராயினோர் வெல்வதும் மற்றதில்லோர் அல்லராகியே தோற்பதும் இல்லையால் அரணே தொல்லையூழ் முறை புணர்த்திடும் நின்னை நீ துதிக்க செல்லுவோமென உரைத்தனன் செயந்தனான் திரலோன்.
தேற்றமோடிவை புகரலும் இரவியைச் செயிர்த்தோன் ஆற்றல் இல்லவர் மொழிதிறம் புகன்றனை என்றே ஏற்ற வீரரும் இத்திரம் உரைப்பரோ என்னா கூற்றமே என இருந்ததோர் தன் சிலை குனித்தான். சிலை வணக்கிய காலையில் சயந்தனும் சினத்து மலை வணக்குதன் புயங்கொடே ஒரு சிலை வளைத்தான். அலை வணக்கரும் யமலியம் மடிகளை அடைந்தோர் தலை வணக்கியே தத்தமில் இருவர் தாழ்வது போல். பாற்றிருஞ்சிறை கணை பல பரிதியம் பகைஞன் ஊற்றமோடுவான் புயலெனச் சொரிதலும் ஒருத்தன் மேல் திகழ்ந்திடு சயந்தனும் அனையன விசிகங் காற்றெனும்படி தூண்டியே விலக்கினன் கடிதின். அன்னவன் விடும் சரமெலாம் சூர்மகன் அறுத்து துன்னு பல்கனை தூண்டினன் அவன் அவை தொலைத்தான். இன்ன தன்மையின் இருவரும் பொருதனர் இருளும் மின்னுமாகவே முறை முறை மலைந்திடும் விதி போல். இணையவாரமர் புரி ஒளிரவியம் பகைஞன் வினய நீரினால் சொரிந்திடு பகழியை விலக்கி துணைய இந்திரன் மதலை ஆயிரங்கணை தூண்டி அனையன் ஏந்திய சிலை பெரு நாணினை அறுத்தான். அறுத்த காலையில் ஞாயிறு வெகுண்டுளோன் அழலிற் செருத்து வேறொரு சிலை வளையிக்கணை மழை சிதறி மறுத்துமாங்கவன் விடும் சரம் சிந்தி மற்றவன்மை உறுத்தினான் என்ப ஓராயிரஞ்சிலி முகம் உய்த்து. உய்த்த காலையில் சயந்தனும் ஓராயிரம் கணை தூய்ப்பத்தியோடவன் தேர்கழுப்பாய் பரிபடுத்து மெத்து பல்சரம் தானை மேல் வீசினன் விழிவோர் வைத்த மாநிதி யாவர்க்கும் வழங்குமாறென்ன. வாய்ந்ததோர் தனது இரதமீராக மற்றொரு தேர் வாய்ந்து வெய்துயிர் தழலென வெகுண்டு பற்கரித்து சேர்ந்த மெல்லிதழ் அதுக்கி வானுருமெனத் தெழியா ஏந்துவார் சிலை குனித்தனன் எரிகதிர்பகைஞன். கூனல் வெஞ்சிலை குனித்து நூறாயிர கோடி சோனை வெங்கனை தூண்டி விற்றூணியைத் துணித்து தான வெங்கரி தன்னுடன் முழுவதும் சயந்தன் மேனி முற்றவும் அழுத்தினன் பகலினை வெகுண்டோன்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.